ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 11 பேருக்கு தண்டனை, அதல்லாத ஒரு 5 பேருக்கு ஆயுள் தண்டனை, இன்னும் சிலருக்கு சிறை தண்டனை, அப்புறமா சிறை தண்டனை அனுபவித்து அப்புறமா வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி சீன நீதிமன்றம் வந்து தண்டனை வந்து கொடுத்துருக்கு. சீனாவில் நடக்கிற விஷயம் தானே, நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை தள்ளிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சீன நாட்டை பொறுத்தளவு வந்து கம்யூனிஸ்ட் நாடு, அதோட எல்லை விரிவாக்கங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி நிறைய வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது உலக நாடுகள் அறிஞ்ச விஷயம்தான். அப்போ சீன அரசாங்கம் தான் வந்து எல்லை விரிவாக்கத்தை பண்ணுது அப்படின்னா அதில் இருக்கிற மக்களும் அதை செய்கிற குற்றங்கள் இருக்குது பாருங்கள், நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பிளான் பண்ணி குடும்பமாக சேர்ந்த ஒரு பெருங்குற்றத்தை தான் வந்து அரங்கேருக்கு. இதை வந்து சீனா வந்து இதை அப்படியே விட்டால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கடுமையாக நடவடிக்கை எடுத்து அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சொல்கிற தகவல்கள் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது, 4 பேருக்கு இன்னும் நிறைய போய் ரீச் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் ஹை பட்டன் போட்டு லைக்கும் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ நல்ல விஷயங்கள் தான் தொடர்ந்து சொல்லணுங்கிற ஒரு குறிக்கோளில் போட்டுட்ருக்கேன். பட் வியூஸ் வந்து பெருசாக போகல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றவங்க ஹை பட்டன் போடுங்க. ஓகே வாங்க, நான் இப்போ என்ன விஷயம் நடந்ததுங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். சீனாவுக்கும் மியான்மருக்கும் இந்த எல்லை கோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த எல்லையோர ஊர்களில் இந்த சீன மக்கள் போயிட்டு டாமினேட் பண்ணுறது. அப்படி டாமினேட் பண்ண குடும்பத்தில் மிங் ஃபேமிலி, அதாவது ஒரு ஒரு இந்த குடும்ப பெயர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குடும்ப பெயர் வந்து மிங், அந்த குடும்ப பெயர்கள் உள்ள குடும்பத்தை சார்ந்தவங்க குடும்பமாக சார்ந்து அந்த மியான்மர் எல்லையோர ஊர்களில் ஒரு பெரிய நிழல் உலக அரசாங்கத்தையே வந்து நடத்தியிருக்காங்க. இது எப்போ வெளி உலகுக்கு தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா 2015 இவங்க செய்கிற தவறுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. 2023 வந்து மிகப்பெரிய அளவில் வெளியில் தெரியுது. எப்படி அப்படின்னா இவங்க அந்த எல்லையோர கிராமங்களில் சூதாட்ட ஆடுற விடுதிகள், அப்புறம் பொருள் விற்பனை, இந்த 3 விஷயங்களையுமே வந்து இந்த ஒரு குடும்பம் மட்டுமே பண்ணியிருக்கு. இந்த மிங் குடும்பம் குடும்பத்தோடு செய்யறது இல்லாமல் கொஞ்சம் வறுமையில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து கடத்திட்டு வந்து இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடுத்துறது, அதாவது சாதாரணமாக ஈடுபடுத்துறது கிடையாது, அவங்கள வந்து ஒரு அடிமையாக வச்சுக்கிட்டு ட்ரீட் பண்ணி அவங்களோட மாஃபியா கும்பலை விரிவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கண்ட்ரோல் ஃபுல்லாக இந்த மிங் ஃபேமிலி தான் வச்சுருந்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸுமே இருக்காங்க. ஏன்னா சூதாட்ட கிளப் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி ஸ்பான்சர்ஸுமே வச்சு ஆயுதப்படை எல்லாமே வச்சிருந்து கிட்டத்தட்ட ஒரு நிழல் உலக அரசாங்கத்தையே வந்து இந்த மிங் ஃபேமிலி வந்து நடத்திட்டு இருக்காங்க. சப்போஸ் இவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கலை அப்படின்னா அந்த கடத்திட்டு வந்து குற்ற செயல்களில் ஈடுபடுத்துகிறாங்க இல்லைங்களா, அப்போ அவங்களையுமே வந்து சுட்டு அப்புறம் வந்து சித்திரவதை அடித்து சித்திரவதை பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது தான் 2023 இவங்க டீமில் சந்தேகப்படுறாங்க இல்லையா, இவங்களாம் வந்து உண்மையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்கள சீனாவுக்கு, மியான்மர்லேருந்து சீனாவுக்கு வந்து கடத்துறது, கடத்தி கொண்டு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல வச்சிருக்கிறது. அப்படி கடத்துறதுக்கு ட்ரை பண்ணும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா 4 பேரை சுட்டு கொன்னாங்க. இது பெரிய லெவலில் வந்து வெளியில் வருது. அதுக்கப்புறம் தான் வந்து 2 வருஷம் கேஸ் நடந்து இப்போ 11 பேருக்கு வந்து வந்து நிறைவேற்றிருக்கு சீன அரசாங்கம். இப்படி இவங்க சூதாட்டம், பொருள் வழக்கு, பிரச்சாரம் இதன் வழியாகவே கிட்டத்தட்ட ஒரு ஊடகம் வந்து $11 மில்லியன் யுவான் வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதையும், இன்னொரு ஊடகம் வந்து 100 மில்லியன் யுவான் வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையுமே வந்து கணக்கு காட்டுது. சூதாட்ட விடுதிகள் மட்டுமே இவங்க வந்து நடத்திட்டு வரல, அதை சேர்த்து ஆன்லைன் இப்போ ரம்மி சர்க்கிள் மாதிரியான ஆன்லைன் உலகம் முழுவதும் ஆன்லைன் சூதாட்டத்தை இவங்க வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க இந்த குடும்பம். இப்போ நம்ம நாட்டை பொறுத்தளவு நிழல் உலக தாதாக்கள்லாம் வந்து இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒருத்தவங்க செய்கிறாங்களா, மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்களோட ஃபேமிலிஸில் இருக்கிறவங்க 1 or 2 persons வந்து பண்ணுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த சொந்தக்காரவங்க அப்படியே அவங்க குடும்பமாகவே சேர்ந்து ஒரு பெரிய குற்ற சம்பவத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நாடு கடந்த குற்றம். இந்த ஏழை நாடுகள்கிட்ட டாமினேட் பண்ணுறதுலாம் வந்து எல்லை விரிவாக்கம்ங்கிற பேரில் சீனாவோட சுற்றுப்பட்டில் இருக்க எல்லை ஓரங்கள்லாம் டாமினேட் பண்ணி விரிவாக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீன மக்களும் வந்து இப்போ எல்லை தாண்டிய இந்த ஆட்டம், உலகளாவிய ஆன்லைன் இது எல்லாத்தையுமே வந்து கொண்டு வர்றதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சீன அரசாங்கம் இந்த கடும் நடவடிக்கையை வந்து எடுத்துகிட்ருக்கு. வெளிநாடுகளை பொறுத்தளவு பொருள் இப்போ சமீபத்தில் கூட சிங்கப்பூரில் ஒரு சிங்கப்பூரா I think மலேசியாவா சரியாக கவனிக்கல நான், ஒரு தமிழருக்கு வந்து தண்டனை வந்து நிறைவேற்றினாங்க. அப்போது இந்தியா மட்டும் கிடையாது, உலக அளவுலையுமே வந்து போதை இதுக்கெல்லாம் வந்து பயங்கரமான கடுமையான சட்ட நடவடிக்கைகளை வந்து எடுத்துகிட்டு தான் வராங்க. இருந்தாலும் அந்தந்த நாட்டு மக்கள் அந்தந்த நாட்டோட கல்ச்சுரலுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிளான் போட்டு அரசாங்கத்தை ஏமாற்றிட்டு வராங்க. ஏமாற்றி நிறைய பண சுருட்டல்கள் சுரண்டல்கள் எல்லாமே பண்ணுறாங்க. பட் எனிவே எப்படினாலும் தப்பான வழியில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி தெரியாட்டினாலும் சில வருஷங்கள் கழித்து கண்டிப்பாக தெரியலாம். இப்போ அரசாங்கம் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த குடும்பத்துக்கிட்டேருந்து அவங்க அவ்வளோ சம்பாரிச்சிருந்தாங்க இல்லைங்களா கெட்ட வழியில், எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் அவங்களோட சொத்துலேருந்து பணத்துலேருந்து எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணிடுச்சு. இப்போ அவங்க 0% தண்டனையுமே வந்து நிறைவேற்றிடுவாங்க. ஸோ குறுக்கு வழியில் சம்பாதிக்கிற பணம் வந்து என்றைக்குமே நிற்காது. இந்த மிங் குடும்பம் வந்து இப்படி டாமினேட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, மியான்மரில் வடக்கு பகுதியில் நிலவுற பஞ்ச, வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் பயன்படுத்தி தான் அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கிரியேட் பண்ணி ஒரு ஃபேமிலியாகவே இந்த குற்றச்செயலை வந்து பணத்துக்காக என்னென்ன செயல் செய்ய முடியுமோ அனைத்து குற்றங்களையுமே பண்ணி டாமினேட் பண்ணி இந்த ஒரு சின்ன அரசாங்கத்தையே வந்து நடத்தியிருக்காங்க. சீன அரசாங்கம் வந்து ஒரு சாதாரண குற்றமாகவே பார்க்கல. ஏன்னா ஒரு குடும்பமே சேர்ந்து வேறு எல்லையோர நாட்டில் வேறு ஒரு நாட்டில் இப்படி ஒரு அதிபயங்கர குற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறதுனால சீனா வந்து இதை வந்து சாதாரணமாகவே பண்ணலை. இதை இப்படியே விட்டாலுமே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அவங்க அவங்களோட குற்றச்செயல்களை பரப்பி ஒரு பெரிய சக்தியாக வந்து மாறிடுவாங்க. அது தடுக்கிற விதமாக தான் சீனா அரசாங்கம் இந்த கடுமையான நடவடிக்கை வந்து எடுத்திருக்கு. விஷயத்தை பொறுத்தளவு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த வீடியோ கேட்கும்போதுமே நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க, அப்போ சீனா வந்து எல்லை விரிவாக்கம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா சீனர்கள் எல்லை தாண்டிய குற்றவியல் சம்பவங்களை நிகழ்த்திக்கிட்டு வராங்க. சிலது தான் வெளியில் தெரிஞ்சிருக்கு. இப்போ இது மிங் ஃபேமிலியை பொறுத்தளவு இது வெளியில் தெரிஞ்சிருச்சு. சீனாவும் மற்றும் இந்த மியான்மர் அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இப்போ தேவையான ஆதாரத்தை திரட்டி அவங்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி கொடுத்தாச்சு, சொத்துக்களும் வந்து பறிமுதல் பண்ணியாச்சு. ஆனால் இதனால் பாதிக்கப்பட்ட மக்களோட துயர் வந்து துடைக்கப்படவே இல்லை. இப்போ கிளப்பில் போய் விளையாடுறாங்க அப்படின்னா அவங்களோட பணம் போனது போனது தானே. இப்போ அரசாங்கம், சீன அரசாங்கம் மீட்டாலும் அது சீனாவை தான் சீனா தான் வந்து அந்த பணத்தெல்லாம் வச்சுக்கும், சீன அரசாங்கம் தான். பாதிக்கப்பட்டது மியான்மர் மக்கள். ஸோ நம்ம வந்து சீனர்கள் நம்ம நாட்டுக்குள்ளார நம்ம பார்த்தாலும் நம்ம அரசாங்கம் அவங்கள கவனிக்கணும். அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது தான் இந்த விஷயத்துலேருந்து தெரியுது. நம்ம என்ன தான் வந்து வலிமையான நாடாக இருந்தாலும் ஊடுருவல் வழியாக வந்து ஒரு தவறான விஷயங்களை வெளியில் தெரியாத அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்திய அரசாங்கம் அதை கவனிக்கணும். நம்ம இந்திய அரசாங்கம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். யாரையுமே வந்து அந்த அளவுலாம் ஈஸியாக விட்டுறாது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப்பும் பண்ணி விடுங்க. ஹைப் பண்ணிங்கன்னா 4 பேருக்கு ரீச் ஆகும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.